மண்டே மார்னிங் இது லஞ்ச் ஒர்க் ப்ரிப்ரேஷன் தான் போயிட்டுருக்கு. புடலங்காய் இருந்துச்சு, சரி அதை வச்சு நம்ம இன்றைக்கி வந்து பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கு வந்து புடலங்காய் நல்லா க்ளீன் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். யூஸ்வலாக தாளிப்பு கொடுக்குற மாதிரி தான் கடாயில் எண்ணெய், கடுகு, சீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா வதங்கினது கொஞ்சமாக நான் வந்து பெருங்காயத்தூளை ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து காயை ஆட் பண்ணிவிட்டு இப்போ மசாலா பொருள்லாம் உப்பு, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். ஃபைனலாக உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நான் வந்து கடலை மாவு மட்டும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தேன். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து நான் இன்றைக்கி சாம்பார் ரைஸில் வந்து சாம்பார் சாதம் தான் செஞ்சுருந்தேன். ஸோ லஞ்சுக்குமே பேக் பண்ணியாச்சு. சாம்பார் சாதம் ப்ளஸ் வந்து புடலங்காய் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஹஸ்பண்டுக்கு யூஸ்வலாகவே தோசை தான் கேட்பார். ஸோ இன்றைக்கும் தோசை தான். ப்ளஸ் வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி செஞ்சுருந்தேன். ஃபைனலாக அதுக்குமே தாளிப்பு கொடுத்துட்டு குளிச்சுட்டு வந்துட்டு சாமியுமே கும்பிட்டாச்சு. தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பியாச்சு. Thanks for வாட்சிங்.